ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு பெரிய சமையல் தான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 50 பேருக்கு வடை பாயசத்தோட செம்மையாக சாப்பாடு கொடுக்க போகிறோம். இந்த சாப்பாட்டை யார் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜேர்மனில் இருந்த ஒரு சிஸ்டர் தான் கொடுக்க சொல்லியிருக்கிறா. அவரோட அம்மாட நினைவு நாளையொட்டி கொடுக்க சொல்லியிருக்கிறா. அவரோட பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்வதி செல்லத்துரை. அவங்களோட நினைவு நாளையொட்டி தான் இன்றைக்கு சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்கிறா. மரக்கறி சாப்பாடு தடால் புட்டாலாக ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னேரம் போல் நான் சிவனப்பா கோயிலில் போய் மோட்ச அர்ச்சனையும் செய்ய சொல்லியிருக்கிறோம். அதையும் செஞ்சுட்டு அந்தோணியரப்பா கோயிலில் மொழுதிரியும் கொளுத்த போகிறேன். அதான் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தார நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரியா? இப்போ வாங்க கடகடன்னு முதல் உளிய வைக்கலாம். இங்கே தண்ணி எடுத்தாச்சு, அடுப்பு போடுவோம். சரியான வெயிலாக இருக்குது நண்பர்களே. உளிய வைப்போம். இப்போ உள்ள கொதிக்கட்டுக்கும் அதுக்குள்ள நாங்கள் உள்ளுக்கு மற்ற வேலையை பார்ப்போம். இப்போ இதில் சட்டியை வைப்போம். குழம்புக்கு கத்தரிக்காயும் கடலையும் போட்டு தான் குழம்பு வைக்க போகிறேன். இதில் வந்து பூசணிக்காய்க்கு பூசணிக்காய் வந்து அந்த தேங்காய் பழம் போட்டு ஒரு வர மாதிரி செய்ய போகிறேன். நல்லா இருக்கும். சட்டி சூடாட்டுக்கும். சட்டி சூடாயிட்டு இது குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்கிறேன். இங்கே பாருங்க, இது வட்டக்காய்க்கு சூடாட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்க்கிறேன், பெருஞ்சீரகம், இங்கால கடுகு, பெருஞ்சீரகம், வெள்ளைப்பூடு, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், அங்கால பச்சை மிளகாய், செத்தல் மிளகாய். இப்போ இந்த வெங்காயம் எல்லாம் வதங்கட்டுக்கும். இப்போ வெங்காயம் எல்லாம் வதங்குது பாருங்க. இனி வந்து தக்காளி பழத்தை சேர்ப்போம். தக்காளி பழம் வதங்கட்டுக்கும். இங்கே வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு வட்டக்காயை சேர்ப்போம்.
இதோட உப்பு சேர்க்குறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். மஞ்சள் தூள் இப்போ கலந்து விடுவோம். இப்போ மூடி விடுவோம். வட்டக்காய் அவியட்டும். தக்காளி பழம் எல்லாம் வதங்கிட்டு தேங்காய் பால் சேர்ப்போம். இது ரெண்டாம் பால், மூன்றாம் பால். இதோட முதலாம் பால். இனி குழம்பு தூள் சேர்ப்போம். அவிச்சிருக்கிற கடலையை சேர்ப்போம். இதில் பொரிச்சு வச்சிருக்கிற கத்தரிக்காயை சேர்ப்போம். குழம்பு தூள் சேர்க்குறேன். இது வந்து SOBAS HOUSE கறி பவுடர். நீங்களும் ஆர்டர் போடலாமா? இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு. இனி புளியை பிணைஞ்செடுப்போம். புளியை சேர்ப்போம். உப்பு சேர்க்குறேன். கலந்து விடுவோம். இப்போ குழம்பு கொதிக்கட்டும். குழம்பு ரெடி ஆகிட்டு இறக்க போகிறேன் பாருங்க. நல்லா வத்தி வருது. அடுப்பை நிப்பாட்டுவோம். இப்போ குழம்பு இறக்குவோம். சரிங்களா? சூப்பராக ரெடி ஆயிட்டு. இப்போ வட்டக்காயை பார்ப்போம். பாருங்க, இந்த மாதிரி அவிஞ்சு வருது. இதுக்கு தேங்காய் பூ சேர்ப்போம். கொஞ்சமாக மிளகு தூள் சேர்க்குறேன். இப்போ கலந்து விடுவோம். கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்குறேன். இப்போ கொஞ்சமாக சேர்க்குறேன். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இப்போ கலந்து விட்டாச்சு. ஒரு நிமிஷம் விட்டுட்டு இறக்குவோம். இப்போ பூசணிக்காயை இறக்குவோம் பாருங்க, ரெடி ஆகிட்டு.
இப்போ உள்ள கொதிச்சுட்டு அரிசியை போடுவோம். அரிசியை கழுவி எடுப்போம். அரிசியை போடுவோம். உப்பு சேர்ப்போம். இப்போ கலந்து விடுவோம். கலந்து விட்டாச்சு. இப்போ மூடி விடுவோம். சோறு அவியட்டும். இதில் வடைக்கு எண்ணெயை வச்சுட்டேன், சூடாகட்டுக்கும். இங்கே பாருங்க, இது வந்து பாயாசத்துக்கு தேங்காய் பாலும் பேக்கெட் பால் பசு பாலும் எடுத்துருக்கிறேன். இதோட ஏலக்காயை சேர்க்கிறேன். சேர்த்துட்டு இதில் வைப்போம், கொதிக்கட்டுக்கும். வடைக்கு உளுந்து ஒரு மணித்தியாலம் ஊற வச்சு அரைச்செடுக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, செத்தல் மிளகாய் எல்லாம் குட்டி குட்டியாக வெட்டியிருக்கேன், அதை சேர்க்கிறேன். இதோட கொஞ்சமாக தேங்காய் பூ, பெருஞ்சீரகம், உப்பு சேர்க்கிறேன். இனி இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். எண்ணெய் சூடாயிட்டு வடையை போடுவோம். இப்போ சோறு வடிக்க போகிறேன். நீங்கள் பார்த்தீங்களா, இது அண்ணன் கூட பெருசு வாங்கினான், என்ற சின்னதாக இருக்குது. அதோட 50 சாப்பாடுகளுக்கு இது நல்ல கணக்காக இருக்குமென்று வேண்டினான். இப்போ வடையை எடுப்போம்.
இதே மாதிரி மீதம் இருக்கிற வடையும் போட்டு எடுப்போம். மேலே பால் கொதிச்சு வருகுது. இனி வந்து சவ்வரிசியை சேர்ப்போம். சேர்த்துட்டு இதோட சீனியையும் சேர்ப்போம். இங்கால நெய் சூடாயிட்டு பாருங்க நல்லா. இதில் வந்து காஜுவையும் ப்ளம்ஸையும் சேர்ப்போம். பொரியட்டும். இங்கால இந்த காஜு ப்ளம்ஸ் எடுத்து இதில் கொட்டுவோம். இப்படியே கைவிடாமல் கலந்துட்டு இறக்கினோம்னா பாயாசம் ரெடி. பாவக்காய் சம்பல் போட போகிறேன். பாவக்காயை பொரிச்சு வச்சுருக்கேன் பாருங்க இந்த மாதிரி. இதில் தக்காளி பழம், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் எல்லாம் குட்டி குட்டியாக வெட்டி எடுத்துருக்கேன். இதோட இந்த பாவக்காயை சேர்ப்போம். இதுலேயே போட்டு சேர்ப்போம். அதுக்காக கணக்கு. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். மிளகுத்தூள், தேசிக்காய் புளி சேர்க்குறேன். இனி எல்லாத்தையும் கலந்து விடுவோம். இப்போ காகத்துக்கு வைக்க போகிறேன் பாருங்கள். எல்லாத்துலேயுமே போட்டிருக்கிறேன். பாயாசம், வடை, சுடுது. காதுக்கு வைப்போம். ஓ சுடுது. சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இது பாருங்க சோறு, இங்கால பாவக்காய் சம்பல், கடலை கத்தரிக்காய் குழம்பு, பூசணிக்காய் பிரட்டல், தேங்காய் எல்லாம் போட்டு வடை, அங்கால பாயாசம், தண்ணி போத்தல் கீழே இருக்குது. நாங்கள் கொண்டு போகும்போது உங்களுக்கு காட்டுறோம். வாழைப்பழம் அங்கால இருக்குது, அதையும் கட்டைக்கு காட்டுறோம். இப்போ கடகடன்னு சாப்பாட்டை காட்டுவோம். இது பாருங்க சோறு, இது வந்து பாவக்காய் சம்பல், பூசணிக்காய் குழம்பு, இதோட வடை. இந்த மாதிரி எல்லா சாப்பாட்டையும் கடகடன்னு கட்டி எடுப்போமா. சாப்பாடெல்லாம் கட்டியாச்சு, பாயாசமும் கட்டிட்டோம். இனி பேக்கில் போட வேண்டியதுதான். பாயாசம், வாழைப்பழம், தண்ணி போத்தல் கீழே இருக்குது, நான் கொடுக்க கொடுப்பேன்.
දියම් බං දියම් බං මට බලන්ත වගේ එනවා බං දියම් බං පොඩ්ඩක්. එයාට මම දීන්නේ එයා ආදරේ නෑ.
එකක් ගත්තා ජයසූරියට තමයි එකක් ගත්තා.
சாப்பிடுங்க.
Right, thank you.
Welcome.
ආ තල්ලු ගන්න එපා.
පලයන් පලයන්.
வேண்டாம் வேண்டாம்.
இந்த එතන ඇවිල්ලා අම්මා කර කර එනවා බොරුවට.
அது கொஞ்சம் கிட்ட.
கண்டுபிடிக்கணும் வாருங்க. இப்போ நாங்கள் போய்
ஐயா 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 சாப்பாடு எல்லாமே சிறப்பா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தாச்சு. சாப்பாட்டுக்கு ஒவ்வொருத்தர் காசு கொடுக்கும்போது நான் அதை ஆசை ஆசையா ஒவ்வொரு சாப்பாட்டையும் செய்து கொண்டு போய் கொடுக்கும்போது ஒவ்வொருத்தர் அப்படியே வாங்கி சாப்பிடும்போது வர சந்தோஷமும் ஆத்ம திருப்தியும் அது சொல்ல முடியாது. நீங்களும் உங்களால முடிஞ்ச ஒவ்வொரு சாப்பாடு, ஒரு சாப்பாடு சரி யாருக்காவது கொடுத்து பாருங்க, அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கும். இந்த சாப்பாட்டை கொடுத்த ஜேர்மன்ல இருக்கிற அந்த சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். பை.